எங்கள் சின்ன அண்ணாவினுடைய அறுபதாம் கல்யாணத்துக்காக இந்த மாதிரி ஸ்நாக்ஸு ஸ்வீட்ஸ் எல்லாம் வச்சு நான் டெக்கரேஷன் பண்ணியிருக்கேன். இது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இன்னும் பிளேட் டெக்கரேஷன் எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி நெட் கிளாத்து வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம டெக்கரேஷன் பண்ண போகிற அந்த பிளேட் டெக்கரேஷனுக்கு இந்த மாதிரி நெட் கிளாத் தான் யூஸ் பண்ணணும். இது என்ன கலர் வேணாலும் உங்களுக்கு என்ன மாதிரி கிடைக்குதோ அந்த மாதிரி நீங்கள் ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. இது வந்து பாருங்கள், நம்ம எப்படி வேணாலும் கட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இது ஏற்கனவே என்னுடைய சேனலில் போட்டிருக்கேன் இந்த மாதிரி நெட் கிளாத் பற்றி. பிளேட் டெக்கரேஷனில் இந்த ஸ்வீட்டு ஸ்நாக்ஸு எல்லாமே வச்சு அந்த நெட் கிளாத்தும் வச்சு எப்படி நம்ம பேக் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு பிளேட் ஒன்று நான் எடுத்திருக்கேன். இதில் வச்சு தான் இப்போ வந்து நான் டெக்கரேஷன் பண்ண போகிறேன். உங்கள்கிட்ட சாதாரணமாக இந்த மாதிரி பிளேட் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் அட்டையெல்லாம் கொஞ்சம் திக்னஸ் அட்டை இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி கூட நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு ரவுண்டாக கட் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா நான் எப்படி செய்கிறேனோ அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி பிளேட்ஸ் எல்லாம் கடைகளில் கிடைக்கிது. அந்த மாதிரி உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா எந்த பிளேட் டிசைன் வேணாலும் எடுத்துக்கலாம். இல்லை மாதிரி பிளேட் நானே எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்ததுனால இப்போ அதே தான் இப்போ இந்த ஸ்நாக்ஸ் எல்லாமே வச்சு நான் இதில் பேக் பண்ண போகிறேன். இந்த மாதிரி பிளேட் வச்சுக்கணும். அதுக்கப்புறமா ஸ்நாக்ஸ் வந்து இந்த மாதிரி நிறுத்தி வச்சு வச்சுக்கோங்க. நல்லா நிற்கிற மாதிரி இருக்கணும் ஸ்நாக்ஸ் எல்லாம். அப்போ தான் நம்மளுக்கு வைக்கிறப்ப ஈஸியாக இருக்கும். இந்த நீங்கள் ஐட்டம் பேக் பண்ணுறீங்களோ அது இந்த மாதிரி தெரிகிற மாதிரி இந்த சைடு வச்சுக்கோங்க. இதே மாதிரியே நானே எல்லாமே வச்சுட்டு வரேன் பாருங்கள். இப்படி தான் வைக்கணும். வச்சுட்டு சென்டரில் வந்து நம்ம ஏதாவது ஸ்நாக்ஸ் வைக்கணும். அப்போ தான் வந்து இது அப்படியே விழுகாமல் நிற்கும். இப்போ மூணு பேக்கெட் வச்சுருக்கேன். சென்டரில் வந்து இந்த ரெண்டு பேக்கெட்டு நான் வந்து வச்சிட்றேன். அப்படியே உங்களுக்கு வந்து நல்லா டைட்டாக நின்றுரும். இப்போது இப்படி இந்த மாதிரி நிற்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்துட்டு பேக் பண்ணுறப்ப ஈஸியாக இருக்கும். சென்டரில் நீங்கள் என்ன வைக்கிறீங்களோ அதுவும் இந்த மாதிரி வச்சுக்கலாம். எந்த சைஸ் பிளேட் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு கிளாத் வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க, நெட் கிளாத்து. அதுக்கப்புறமா இதே மாதிரி இப்படி எடுத்துகிட்டு வந்துடணும். சைடு எல்லாமே ஃபுல்லாக எடுத்துகிட்டு வந்து இந்த சென்டரில் இந்த மாதிரி சேர்த்திக்கோங்க. அப்புறமா இந்த எக்ஸ்ட்ராவெல்லாம் கட் பண்ணி ஒரே மாதிரியே வச்சுக்கணும். உள்ள நூலில் இந்த மாதிரி சுற்றுனீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா திக்னஸ் கிடைக்கும். அதனால உள்ள நூல் யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி ஃபுல்லாக இப்படி சுற்றி வர எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. ஒரு அஞ்சாறு தடவை இந்த மாதிரி நீங்கள் சுற்றி எடுத்தீங்க அப்படின்னா தான் அந்த முடிச்சு வந்து அவராமல் அப்படியே இருக்கும். எக்ஸ்ட்ரா இருக்கிறது எல்லாமே ஈவனாக ஒரே மாதிரி கட் பண்ணி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், கட் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி ஃப்ளவர் டிசைனில் அழகாக ஒரே மாதிரி இருக்கும். இப்போ இந்த இடத்துல நீங்கள் என்ன ஃப்ளவர் டெக்கரேஷன் பண்ணுறீங்களோ, பீட்ஸ் வைக்கிறோமா, என்ன டெக்கரேஷன் வேணாலும் இந்த இடத்துல வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி வளையல் வந்து நான் டெக்கரேஷன் பண்ணி வச்சுருந்தேன். அந்த வளையல் தான் வந்து இங்கே இதில் வைக்க போகிறேன். இதுக்குள்ளே இப்படி விட்டு எடுத்துருவேன். வளையல் வந்து இந்த மாதிரி உள்ளே விட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா ஃப்ளவர் டிசைன் என்ன வேணுமோ அதையும் வச்சு டெக்கரேஷன் பண்ணிக்கலாம். சிம்பிளாக வேலை முடியும் அப்படிங்கிறதுக்காக எங்கிட்ட இருந்த அந்த வளையல் வந்து நான் டிசைன் பண்ணியிருந்தேன். அதை இந்த இடத்துல வச்சு டெக்கரேஷன் பண்ணால் அழகாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் இந்த மாதிரி வைக்கிறேன்.
நம்ம கிட்ட இருக்கிற யூஸ் பண்ண பழைய வளையல் இருக்கும் இல்லையா, அந்த வளையலில் வந்து தான் நான் டெக்கரேஷன் பண்ணியிருக்கேன் இந்த மாதிரி. நீங்களும் அந்த மாதிரி வளையல் எடுத்து பீட்ஸு அல்லது லேஸ் சுற்றிட்டு இந்த மாதிரி வச்சுருங்க. அதுக்கப்புறமா இங்கே ஒரு சின்ன குட்டி ஃப்ளவர் ஒன்று வைக்கலாம். இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ் எல்லாம் கடைகளில் விற்கிது. அதுதான் இந்த இடத்துல நான் வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் வச்சுட்டேன். இந்த வளையல் வச்சுட்டு அதில் ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவரும் வச்சு நான் இந்த மாதிரி டெக்கரேஷன் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு க்ரியேட்டிவிட்டி எந்த மாதிரி நம்ம வேணும்னாலும் நீங்கள் அந்த மாதிரி சரி பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த டைப்பில் வேணாலும் டெக்கரேஷன் பண்ணலாம். இது பார்க்குறதுக்கு என்ன லுக்காக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி வளையல் வச்சு இந்த மாதிரி நான் செட் பண்ணியிருக்கேன். இது பீகாக் லேம்ப்பு. நாலு பக்கமும் நம்ம தீபம், சென்டரில் வந்து மயில் பீகாக் மாதிரி டிசைனு. இது முழுவதுமே ரங்கோலி டிசைன்ஸ் எடுத்து ஆரத்தி பிளேட்டுக்காக இந்த மாதிரி நான் ரெடி பண்ணியிருக்கேன். இது எல்லாமே நம்ம இது பாருங்கள் தனியாக எடுத்துக்கலாம். இதுவும் அதே மாதிரி ரங்கோலி தனித்தனியாக வச்சு நம்ம எந்த மாதிரி வேணாலும் டெக்கரேஷன் பண்ணிக்கலாம். இதுவும் வந்து அதே மாதிரி ரங்கோலி டிசைன்ஸ் தான். ஆரத்தி பிளேட்டுக்காக இது வந்து விளக்கு வச்ச மாதிரி, அதில் வந்து பீகாக் டைப் இருந்தது. இதில் இந்த மாதிரி விளக்கு இருக்கிற மாதிரி நான் ரெடி பண்ணியிருக்கேன். இது எல்லாமே இந்த மாதிரி ரங்கோலி வந்து ரெடிமேட் ரங்கோலி. இது நம்ம வீட்டில் சாமி ரூமில் எல்லாமே வந்து நம்ம டெக்கரேஷன் பண்ணால் நல்லாயிருக்கும். ஆரத்தி பிளேட்டுக்கு இந்த மாதிரி பண்ணிங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக வேலையாயிரும். இது எல்லாமே நான் சேல் பண்ணிகிட்ருக்கேன் ஆன்லைனில். உங்களுக்கு வேணால் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா நான் உங்களுக்கு கொரியரில் இதெல்லாமே வந்து உங்களுக்கு அனுப்பிச்சி வச்சுருவேன். இதுவும் வந்துட்டு ஆரத்தி பிளேட்டுக்காக தான். இது கும்பம் டிசைனு. ஏற்கனவே என்னுடைய சேனலில் இந்த மாதிரி இந்த கும்பம் வச்சு இந்த டிசைன் நான் போட்டிருப்பேன். ஓஹெச்பி சீட்டில் பண்ணினது அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பேன். இருபது பிளேட்டுக்கு மேலேயே சீர்தட்டு வகைகள் டெக்கரேஷன் போட்டிருப்பேன். அதில் இந்த மாதிரி கும்பம் டிசைன் நான் பேக் பண்ணியிருந்தேன். இந்த மாதிரி கும்பம் டிசைன் வச்சுருந்தேன். இப்போ இதுலேயும் அதே மாதிரி அந்த டிசைன் தான் வச்சு நான் டெக்கரேஷன் பண்ணியிருக்கேன். மறக்காமல் என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்கள் எங்கள் சின்ன அண்ணனுடைய ஐம்பத்தொம்பதாவது பிறந்தநாள் விழா என்னுடைய சேனலில் போட்டிருக்கேன். எங்கள் சின்ன அண்ணனுடைய பொண்ணுடைய என்கேஜ்மெண்ட்டும் என்னுடைய யூடியூப் சேனல் இருக்குது. அதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பாருங்கள். இந்த விளக்கு தண்ணியில் எரியக்கூடியது. நம்மளுக்கு எண்ணெய் வேணுங்கிற அவசியம் இல்லை. இந்த மாதிரி டெக்கரேஷனும் பண்ணிக்கலாம். தண்ணியில் எரியக்கூடிய கார்த்திகை விளக்கு டெக்கரேஷன் எல்லாமே என்னுடைய சேனல் நான் போட்டிருக்கேன். அதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். வெல்வெட் கிளாத் ஒன்று இந்த மாதிரி போட்டுட்டேன். அதுக்கப்புறமா ரெண்டு யானை, ரெண்டு சைடும் இந்த மாதிரி ரெண்டு யானைகள் வச்சுருக்கேன். சென்டரில் வந்து லக்ஷ்மி விக்கிரகம் இந்த மாதிரி சின்ன பலகை போட்டு வச்சுருக்கேன். சின்னதாக ஒரு பானை, அதில் வந்து நான் பெயிண்டெல்லாம் அப்ளை பண்ணிவிட்டு ஸ்டோன்ஸ் எல்லாம் ஒட்டியிருக்கேன். இது வந்து ரெடிமேடில் கிடைக்கக்கூடிய தாமரைப்பூ, அது வந்து இந்த மாதிரி வச்சு டெக்கரேஷன் பண்ணியிருக்கேன். இப்போ தேங்காய் டெக்கரேஷன் வந்து எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி ப்ளவுஸ் பிட் உங்கள்கிட்ட இருக்கிறது வந்து எடுத்துக்கோங்க. தேங்காய் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு வந்து ப்ளவுஸ் பிட் வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். நம்ம ப்ளவுஸ் பிட் கட் பண்ணி வச்சுருக்கிறத வந்து நல்லா விரிச்சிட்டு தேங்காய் சென்டரில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நல்லா இப்படி கவர் பண்ணிக்கணும். தேங்காய் தெரியாத அளவுக்கு நல்லா இப்படி வந்து கவர் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த இடத்துல நம்ம நூல் எடுத்து நல்லா டைட்டாக முடிச்சு போட்டு விட்டுறணும்.
பாருங்க, இந்த மாதிரி வந்து நான் முடிச்சு போட்டிருக்கேன். மேலே இருக்கக்கூடிய ரொம்ப வந்து கட் பண்ணாதீங்க. இந்த அளவுக்கு கிளாத் இருக்கணும் உங்களுக்கு. மேலே நம்ம முடிச்சு போட்டதுலேருந்து இந்த அளவுக்கு கிளாத் இருக்கிற அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது இந்த மாதிரி நெட் கிளாத்துக்குள்ளே வைக்கணும். இந்த நெட் கிளாத் வந்து இதே மாதிரி தான் இப்போ ப்ளவுஸ் பிட் கட் பண்ண மாதிரியே இந்த நெட் கிளாத்தும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். இதை முழுவதுமே இந்த மாதிரி கவர் பண்ணிடணும். உள்ளே வந்து நம்ம இப்போ ப்ளவுஸ் பிட் போட்டு மடித்து வச்சுருந்த தேங்காய் வந்து இதுக்குள்ளே போயிடணும். இது ஃபுல்லாக இது ஃபுல்லாகவே இந்த மாதிரி கவர் பண்ணிக்கோங்க. இந்த நெட் கிளாத் முழுவதுமே அதே மாதிரி நல்லா டைட்டாக முடிச்சு போட்டுக்கோங்க. முடியுதோ, அதாவது தேங்காயினுடைய குடுமி எந்த இடத்துல முடியுதோ அந்த இடத்துல வந்து டைட்டாக முடிச்சு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா எக்ஸ்ட்ரா உள்ளதை வந்து கொஞ்சமாக கட் பண்ணி விட்டுருங்க. நிறைய கட் பண்ணக்கூடாது, கொஞ்சம் வந்து அப்படியே இருக்கணும். உள்ளன் நூல் எடுத்தீங்க அப்படின்னா நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கும் உங்களுக்கு. அதனால் உள்ளன் நூல் போட்டு இந்த மாதிரி நல்லா முடிச்சு போட்டுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி டைட்டாக நான் முடிச்சு போட்டிருக்கேன் பாருங்கள். அதுக்கப்புறமா வந்துட்டு இங்கே நம்ம எக்ஸ்ட்ரா உள்ளதையெல்லாம் கட் பண்ணி விடணும். ரொம்ப கட் பண்ணிட வேண்டாம், பார்க்குறதுக்கு லுக் இருக்காது. கொஞ்சமாக கட் பண்ணி விடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஈவனாக இருக்கிற மாதிரி கட் பண்ணி விட்டுறணும் நம்ம. இப்போ வந்து நம்ம இதில் ஸ்டோன்ஸ் ஒர்க்கெல்லாம் வச்சு டெக்கரேஷன் பண்ணலாம். இப்போ இந்த மாதிரி லேஸ் வந்து நான் அந்த தேங்காயில் சுற்ற போகிறேன். இந்த இடத்துல தேங்காயில் நம்ம நூல் சுற்றிருக்கோம். அந்த நூல் தெரியாத அளவுக்கு அப்படியே இப்படி ஃபுல்லாகவே கவர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த மாதிரி சுற்றணும். இப்படி தான் சுற்றிட்டு வரணும். இந்த மாதிரி அடுத்தடுத்தது சுற்றிட்டே வந்துடுங்க. லேஸ் முழுவதுமே இந்த மாதிரி நான் சுற்றி விட்டுருக்கேன். கீழேருந்து அப்படியே மேலே வரைக்கும் ஒரே ஈவனாக சுற்றிட்டு வந்துடணும் நம்ம. இப்போ ஸ்டோன்ஸ் எல்லாம் ஒட்டி ரெடி பண்ணிட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி இங்கே ஒரு ஸ்டோன்ஸ் ஒட்டியிருக்கேன். சுற்றிலும் இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் ஒட்டி சென்டரில் வந்து இங்கே ஸ்டோன்ஸ் ஒட்டியிருக்கேன். நம்ம ஃப்ளவர் டெக்கரேஷன் வேணாலும் பண்ணிக்கலாம். நான் வந்து ஸ்டோன்ஸாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி ஸ்டோன் ஒட்டி டெக்கரேஷன் பண்ணியிருக்கேன். இப்போ தேங்காய் டெக்கரேஷன் பண்ணி இந்த மாதிரி வச்சுருக்கேன். வாழைப்பழம் வந்து டபுள் சைடு செல்லோ டேப் இருக்குது பாருங்கள். அது வந்து இந்த மாதிரி எல்லாமே வாழைப்பழத்து மேலே ஒட்டியிருக்கேன். அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஸ்டோன் வச்சு ஒட்டிட்டு வந்திருக்கேன். இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் வந்து கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமா இந்த இதில் வந்து இந்த டபுள் சைடு செல்லோ டேப்பில் வந்து அப்படியே ஒட்டியிருக்கேன். இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் எல்லாம் வந்து இந்த வாழைப்பழ நிலத்துக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா இதில் வந்து இந்த டபுள் சைடு செல்லோ டேப் மேலே அப்படியே ஒட்டிடலாம். கம்மெல்லாம் எதுவுமே நான் யூஸ் பண்ணல. இதெல்லாம் நம்ம வாழைப்பழம் வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிட்டுக்கலாம் இல்லையா? கம்மெல்லாம் யூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு பழம் வந்து சாப்பிட பிடிக்காது, எல்லாம் பாய்சன் ஆயிரும் அப்படின்னு சொல்லுவோம். இதுனா டபுள் சைடு செல்லோ டேப்பு. அதனால் இதை எடுத்துகிட்டு நம்ம ஸ்டோன்ஸ் எல்லாம் எடுத்ததுக்கப்புறமா வாழைப்பழம் சாப்பிட்டுக்கலாம்.
ஆப்பிள் பாருங்கள், இந்த மாதிரி டபுள் சைட் செல்லோ டேப் ஒட்டிட்டேன். காம்பு வந்து கொஞ்சம் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு டபுள் சைட் செல்லோ டேப் ஒட்டிக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் வந்து ஒட்டிட்டோம் அப்படின்னா இது வந்து சிம்பிளாக தான் இருக்கும், பார்க்குறதுக்கு ரொம்ப லுக்காக இருக்கும். ரெட் கலர் ஆப்பிளுக்கும் இந்த எல்லோ கலர் ஃப்ளவருக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் வந்து நம்மளுக்கு வேணுங்கிற கலர்ஸில் வாங்கிக்கலாம். டெக்கரேஷன் பண்ணுறப்ப இந்த மாதிரி ஃப்ரூட்ஸில் வச்சு டெக்கரேஷன் பண்ணிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து சிம்பிள் டெக்கரேஷன். இதை மாதிரி எல்லாம் ட்ரை பண்ணோம்னா ரொம்ப சீக்கிரமாகவே நம்ம ரெடி பண்ணிடலாம். இந்த மாதிரி கம் இல்லாமல் இந்த மாதிரி க்ரியேட்டிவாக டெக்கரேஷன் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காகவே நான் பண்ணினேன். எப்போவுமே நம்ம பண்ணுறல எல்லா நம்ம பண்ணுற எல்லா டெக்கரேஷன்லேயுமே ஒரு க்ரியேட்டிவிட்டி அப்படிங்கிறதும் கலந்துட்டா பார்க்குறதுக்கு இன்னுமே அழகாக இருக்கும் நம்மளுக்கு. இப்போ இந்த டபுள் சைட் செல்லோட்டை போட்டிருக்கோம். இதுலேருந்து மேலே இருக்கிற இந்த கம் வந்து இப்படி எடுத்துருங்க. அதுக்கப்புறமா வந்து இந்த ஃப்ளவர் வந்து இப்படி ஒட்டிடுங்க. அவ்வளோதான். பாருங்கள், நல்லாயிருக்கும். இதே மாதிரியே எல்லாத்துலேயுமே நம்ம டபுள் சைட் செல்லோ டேப் ஒட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா அதை எடுத்துகிட்டு இந்த மாதிரி இதையே ஒட்டிட வேண்டியது தான். இப்போ இதுலேயும் அதே மாதிரி ஒட்டிட்டேன். இப் இப்போ அஞ்சு ஆப்பிள் வந்து இந்த மாதிரி நான் ஒட்டி வச்சுருக்கேன்.
சாத்துக்குடி பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸி. கம்மெல்லாம் எதுவுமே போடல. சாதாரணமாக இருக்கிற செல்லோ டேப் வந்து இந்த இடத்துல போட்டிருக்கேன். இந்த மாதிரி சும்மா அந்த இந்த லேஸ் வந்து ஜரிகை லேஸ் வந்து இந்த மாதிரி சுற்றிட்டேன். கீழ்ப்பக்கமாக இந்த செல்லோ டேப் வந்து ஒட்டிட்டேன். அப்படியே டைட்டாக நின்றுருச்சு. அவ்வளோதான். கம்மே யூஸ் பண்ணவே இல்லை இதுலேயும். நான் சிம்பிளாக செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக பார்க்குறதுக்கு நீட்டாகவும் இருக்கும். இது வந்து கொய்யாப்பழம். இதில் நான் டெக்கரேஷனே பண்ணல, இப்படி பேக்கிங்லேயே விற்றுச்சு. சரி பார்க்குறதுக்கு லுக்காக இருக்குது, பிளேட்டில் வைக்கிறப்ப நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக இப்படி நான் வாங்கிட்டேன். இந்த மாதிரி
தேங்காய் பழம் இருக்கிற தட்டு, அதுக்கப்புறமா சாத்துக்குடி டெக்கரேஷன். இது வந்து கொய்யாப்பழம், இது வந்து ஆப்பிள். இதில்
இந்த பேக்கிங்கில் வந்து ஸ்நாக்ஸு, ஸ்வீட்ஸு, அதுக்கப்புறமா சென்டரில் வந்து கூல்ட்ரிங்க்ஸ் வச்சு பேக் பண்ணியிருக்கேன்.